Om Sairam. என் அன்பு குழந்தையே, குலதெய்வத்தோடு தரும் வாக்கு ஆம் செல்லமே. உன்னுடைய 2 ஆசைகளில் நிச்சயமாக ஒன்று நிறைவேறும். அந்த தருணத்தில்தான் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கிறாய் என் செல்லமே. கவலைப்படாமல் இந்த சாயப்பா சொல்வதை கேள். உன் வாழ்க்கையில் உன்னை கணக்கிடுகிறது ஏனென்றால் ஒவ்வொரு கட்டமும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பை தரும். தினம் தினம் நடக்கும் எல்லாம், ஒவ்வொரு நாளும் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கு ஒரு பரீட்சைதானே. அதுதானே உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தின் உயர்வான பாதையை காண்பிக்கிறது. ஒரு முறை இரண்டு முறை நீ விழலாம், ஆனால் எழுந்து நீ நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாகத்தான் அமையும். எக்காரணம் கொண்டும் கீழே விழுவதை பற்றி கவலையே படாதே. உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைக்க 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன் இந்த சாயப்பா. அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் தருகிறேன். துணிந்து எழுந்து நில், தைரியமாக இரு, பயப்படாதே, துவண்டு விடாதே, எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. இதோ நானும் உன் குலதெய்வமும் உனக்கு அருள்வாக்கு தருவதற்காகத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறோம் என் செல்லமே. கவலைப்படாதே. இன்று உனக்கு அதிர்ஷ்டமான நாள் என் செல்லமே. நீ நினைத்த ஒன்று கண்டிப்பாக இன்று நடக்கப் போகிறது. அதை நானும் உன் குலதெய்வமும் சேர்ந்து நடத்தி வைப்போம். இது சத்தியம் என் செல்லமே, சத்தியம். அதே போலத்தான் என் செல்ல குழந்தையே, துன்பங்கள் யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதை உனக்கு பல முறை கூறியிருக்கிறேன். நீயும் அதனை பல முறை உணர்ந்துள்ளாய். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரத்தான் செய்யும். எந்த துன்பத்திலும் நீ செய்யும் கடமைகளிலிருந்து விலகாமல் உன் கடமையை செய்யும்போது அதற்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இப்போது நீ என்னுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுவிட்டாய். இருந்தும் தினமும் விடிந்ததும் உன் மனதில் சில சலனமும் குழப்பமும் வருகின்றது. சாயி சாயி என்று என்னை பிரார்த்தித்து நீ உன் வேலைகளில் கவனத்தை மட்டும் செலுத்து. உன் பணிகளை சிறப்பானதாக நான் மாற்றித் தருகிறேன். அச்சமே இல்லாமல் அச்சமின்றி கடமை செய்து உச்சம் தொடுவாய் என் செல்லமே. விரைவாக சில இடங்களில் நீ எனக்காக காத்திருப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உனக்காக இப்போது இந்த சாயப்பா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நீ மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருக்கப் போகிறாய். உன்னை சுற்றி மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு உன்னுடைய கண்கள் மகிழ்ச்சியை மட்டுமே காணும். அந்த அனுபவம் நீ இப்பொழுது பெறப்போகிறாய் என் செல்லமே.
என் செல்ல பிள்ளையே, இன்றைய வாக்கு நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். முதலில் சிலர் தவறாக புரிந்து கொண்டு தவறான முடிவெடுத்து தவறாக செல்ல நினைப்பவர்களை தடுப்பதற்கானத்தான் இந்த வாக்கு. மாயையின் பிடியில் வாழ்க்கை செல்லும்போது மீளவே முடியாது என்று நினைக்கும்படியான ஒரு மாயையில் உன்னை வைத்திருக்கிறது. அதனால்தான் உன் மனம் தவறான பாதையில் செல்ல முடிவெடுக்கிறது. அதை நீ உடனடியாக தடுக்க வேண்டும். நீ ஆறுதல் கூட உன்னை தேற்றப் போதாது என்ற புரிதலோடு நிற்கிறாய். எந்த சூழலாக இருந்தாலும் என்னை நம்பி நீ முயற்சித்தால் மீண்டும் உன்னை இருளில் இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன் இந்த சாயப்பா. இந்த உறுதியை உனக்கு அளிக்கிறேன் என் செல்லமே. மற்ற பிள்ளைகளை எல்லாம் சரியாகச் செல்கிறது என்று நினைத்து எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். வேகமாக வருவது வேகமாக சென்றுவிடும். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் சாதாரணமாக கடந்து போக வேண்டிய நிகழ்வுகள் கூட நீ மன தைரியமின்றி இருக்கும்போது உன்னை பூதாகரமாக பயமுறுத்தும் அந்த நிகழ்வு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை உன்னால் தீர்க்க முடியும் என்று நம்பு. ஏனென்றால் உன் சாயப்பா உன்னோடு தானே நான் இருக்கிறேன், உன்னோடு தான் நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தை கைவிடாமல் வாழ்க்கையை எந்த அளவுக்கு உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியுமோ அந்த அளவில் மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய். உன் நிழலாக உன் சாயப்பா நான் வருவேன். நீ நல்ல எண்ணங்களோடு செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உன்னுடன் இருந்து உனக்கு அருள்பாலிப்பேன். நீ கவலையோடு என் நாமத்தை சொல்வதை விட மகிழ்ச்சியோடு சொல்வதைத்தான் நான் விரும்புவேன். கடமையை செய்யன் செல்லமே, கவலையை விடு. வாழ்க்கையில் திருப்பங்கள் நிகழ என்னுடைய ஆலயத்திற்கு நோக்கி செல், நோக்கி வா. என்னுடைய பக்தர்களின் வரவை எதிர்நோக்கி நான் எப்பொழுதும் காத்து கொண்டுதான் இருப்பேன். சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல அதில் உன் மனது தெளிவு வரும் நிலையை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைவேன் என் செல்லமே. இதோ உன் திறமையை வெளிப்படுத்தும் காலம். நீ எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். பார்க்கின்ற வேளையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என் செல்லமே. உன் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வரும். அதனை நல்ல முறையில் பயன்படுத்தி உன் திறமையை நல்லதொரு விதமாக வெளிப்படுத்து. இந்த நல்லதொரு காலை வேளையில் நானும் உன் குலதெய்வமும் சேர்ந்து உனக்கு அருள்பாலிக்கின்றோம். வாழ்க்கை என்றால் போட்டிகளும் பொறாமைகளும் சுற்றி இருந்தாலும் நீ உன்னுடைய வேலையில் முழுமையாக கவனமாக இருந்து உன் வேலையை சரியாக செய்வது உன்னுடைய மேலே இருப்பவர்களின் கவனத்தை ஈர்க்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டும் உயர்வும் நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. சாயி சாயி என்று என் நாமத்தை ஜெபித்து கொண்டு உன் கடமையை செய்து கொண்டு வா.
நீ ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இப்பொழுது இருக்கிறாய். நிச்சயமாக உனக்கு மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன். நிச்சயமாக கடந்த முறை வந்தாய் மனதில் கவலையோடு என் ஆலயத்திற்கு சாயி சாயி என்று அவசரம் அவசரமாக என்னை பார்த்து சென்றாய். இந்த முறை வந்தால் பொறுமையோடு என்னை தரிசித்து ஆலயத்தில் அமர்ந்து தியானம் செய். அமைதியாக அமர்ந்தால்தான் நான் பேசுவது உனக்கு கேட்கும். இதை மனதில் வைத்து வா என் செல்லமே. நிச்சயமாக நன்மைகள் அவ்வப்போது இடைவெளி விட்டு நடக்கும். சில நாட்கள் உனக்கு நன்மையாக இருக்கவில்லை என்றும் மனதில் பாரம் குறையவில்லை என்றும் என்னிடம் முறையிட்டாய் அல்லவா? அதையெல்லாம் நிச்சயமாக மாறும் என் செல்லமே. ஏனென்றால் உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாடும். நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல எழுந்து வருவாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லாம் நன்மையாக நடக்கும். நிச்சயமாக அது உன்னுடைய நன்மையான நாட்களை அதிகரிக்கச் செய்யும் என் செல்லமே. பிறகு பார், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். உன் மனதில் ஒரு சொல்ல முடியாத சோகம் உள்ளது. அது நீண்ட நாட்களாக தொடர்கிறது. உன் புன்னகையால் அதை மறைக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று பொறுமை காக்கிறாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்து இருக்கிறாய். இதோ உன் பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்கி வந்துவிட்டது. உனக்கான ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மன கஷ்டம் தருபவர்களை வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்கப் போகிறது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.